ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் இந்திரால இன்னைக்கு தடபுடலா சூப்பராக நவதானியத்தில் சமையல் பண்ணியிருக்காங்க இந்திரா. ராகினி அந்த ஃபுட்டை சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லி புடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க ஜெயா கிட்ட. ஆனா ஜெயா இதை சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயங்களும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ராமச்சந்திரன் ஜெயா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஜெயா, நம்ம நாலு மருமகளும் ஒன்னா சேர்ந்து இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஜெயா, எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு ஜெயா அப்படின்னு சொல்றாங்க. என்ன இந்த சமயத்துல நம்ம பொண்ணும் கூட இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க ஜெயா. நான் அவளை நினைக்காத நாள் இல்லை, இப்போ கொஞ்ச நாளா தான் அவளை நினைக்கிறத அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஆனா நகை எடுத்துட்டு வரும்போதும் நான் நம்ம பொண்ணை பத்தி நினைச்சிட்டு தாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, சாரி ஜெயா, நீ இதை மறந்துட்டு இருக்க, இந்த நீ சந்தோஷமா இருக்க சூழ்நிலையில் இதை சொல்லி ஞாபகப்படுத்தி உன்னை மனசை கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு ராமச்சந்திரன். பரவாயில்லைங்க, இருக்கட்டுங்க. ஆமா ஜெயா, எதனால நீ நகையெல்லாம் நம்ம மருமகளுக்கு கொண்டு வந்து காமிச்ச, இது மாதிரிலாம் சொ கொடுக்குறேன்னு சொல்லி சொன்ன அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எனக்கு பிபி அதிகமாயிடுச்சு, அப்புறம் இந்திரா தான் இது பண்ணா அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டோடனே பயங்கரமா பதட்டம் ஆயிடுறாரு ராமச்சந்திரன். என்ன ஜெயா, நீ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்றாரு. ஏங்க இப்பதான் தெரிஞ்சிருச்சு, ஒண்ணும் இல்லைங்க, அதனால தாங்க நான் பேசாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ஜெயா, நீ இதை என்கிட்ட சொல்லியிருக்கணும் ஜெயா. ஏங்க நான் இல்லைனாலும் என்னங்க, நாலு மகனுங்க இருக்காங்க, நாலு மருமகளுக்கு இருக்காங்க, அதுக்கப்புறம் என்னங்க கவலை ஜெயா, அவங்க அவங்க அவங்கவுங்க வாழ்க்கையை பார்ப்பாங்க ஜெயா, ஆனா எனக்கு நீ முக்கியம், உனக்கு நான் தான் துணை அப்படின்னு சொல்றாரு ராமச்சந்திரன். இதை கேட்டோடனே ஃபீல் பண்ணிட்டு ஜெயா அப்படியே அவரோட தோல்ல சாஞ்சிட்டு இருக்கிறாங்க. என் அருமை பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் பேசிட்டு இருக்கும்போதே பாத்தீங்கன்னா கரெக்டா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கதை திறந்துட்டு வர்றாங்க ராகினி. ஐயா அப்படிங்கிறாங்க. ஏன் என் பொண்டாட்டி கூட நான் பேசிட்டு இருக்கேன், இதுல என்ன இருக்கு? ஆமா ஆமா என்னத்தோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏ ரெண்டு பேரும் சண்டை போடாம என்ன எதுக்கு வந்த சொல்லு அப்படின்னு சொல்லி ஜெயா சொல்றாங்க. அக்கா நீ போட்டி வச்சாலும் வச்சா அவளுக்கு பண்ற அலப்பறை என்னால தாங்கவே முடியலக்கா, என்னடி பண்றாங்க, நீ வந்து முதல்ல பாரு, வா வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க ராகினி ஜெயாவை. இந்த ராகினி வந்து சொல்றத பார்த்தாவே ரொம்ப நல்ல விஷயம் தான் ஏதோ நடந்திருக்கும் போல இருக்கே, நம்ம போய் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் வர்றாங்க. அதுக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஃபுல்லா தானிய சாப்பாடா இருக்கு. வரகரிசி பொங்கல், சாம்பார், இது மாதிரி எதுனோ பண்ணியிருக்காங்க. ஜெயா வர்றாங்க. இங்க பாருக்கா என்ன ஒரு அலப்பறை பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு, இது பாக்குறதுக்கு நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி சுபா சொல்றாங்க. அதுக்கு ராகினி சொல்றாங்க, நல்லா இருந்ததுன்னா பாக்குறதுக்கு ருசி வேணும்ல, பாக்குறப்பே சாப்பிடுற மாதிரி தோணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் இது எல்லாமே இந்திரா தான் பண்ணா, நாங்கெல்லாம் கூட ஹெல்ப் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. வாழைப்பூ வடையெல்லாம் சுட்டு வச்சிருக்காங்க. ராமச்சந்திரன் வந்துறாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபுட்டெல்லாம் காமிக்கிறாங்க. வாவ், இதெல்லாம் செம்மையா இருக்கு, என்னென்னமா செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. மாமா, இத்தனை நாளா மறைஞ்சிருந்த நம்ம தானியங்களை மறுபடியும் திருப்பியும் கொண்டு வந்திருக்காங்க, அதனால இதுல எல்லாமே செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. வரகரிசி பொங்கல், அதுக்கப்புறம் சாம்பார், வாழைப்பூ வடை, இது மாதிரி ஒவ்வொரு தானியத்திலையும் ஒவ்வொரு விஷயம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதுல வேற களி உருண்டை வேற செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு ராமச்சந்திரன் உட்காடுறாங்க. அக்கா என்னக்கா இந்த மாமா எப்படி பண்ணிட்டு இருக்காரு? இருடி, அது என்னதான் செஞ்சிருக்கான்னு பார்க்கலாமே, உட்காருடி சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. வேண்டா வெறுப்பாதான் உட்காடுறாங்க ராகினியும். அதுக்குள்ள வெற்றி வர்றாரு. வெற்றி வா வா வந்து சாப்பிடு வாடா அப்படின்னு சொல்லி சாப்பிட உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்றாங்க. ராகினிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனா ஒரு புடி பிடிக்கிறாரு ராமச்சந்திரனும் வெற்றியும். டே செம்மையா இருக்கு சாப்பிட்ற அப்பா, நான் ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி வெற்றி சொல்லிட்டு இருக்காரு. கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஹேமாவையும் உட்காந்து சாப்பிட சொல்றாங்க. இல்ல இவங்க கூட சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ஹேமா சொல்றாங்க. நீ முதல்ல உட்காரு ஹேமா அப்படின்னு சுபா இந்திரா எல்லாம் உட்கார வச்சு சாப்பிட சொல்றாங்க. சாப்பிட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ராகினி சொல்றாங்க, தூ இது நல்லாவே இல்லை, ருசியும் இல்லை ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அக்கா என்னக்கா நீ பேசிட்டு இருக்க, உனக்கு பிடிக்குதா பிடிக்கலன்னு சொல்லுக்கா அப்படின்னு. ஆமா ஆமா எனக்கும் அவ்வளோக்கா ருசியெல்லாம் டேஸ்ட்லாம் சுத்தமா பிடிக்கல, என்னமோ செஞ்சிருக்கான்னு சாப்பிட்டு பார்த்தேன். சுபா எனக்கு மோர் சாதம் கலந்து என்னோட ரூமுக்கு கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க ஜெயா. இதை பார்த்தோன்னே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்திரா. ஆனா ராமச்சந்திரன் வெற்றிலாம் வந்து செம்மையான சாப்பாடு, என் பாட்டி கையால சாப்பிட்ட மாதிரி இருக்கு, என் பாட்டி வீட்டுல சாப்பிட்டது சின்ன பிள்ளைல நாங்க போறப்ப சாப்பிட்டது இதெல்லாம் சூப்பர்மா அப்படின்னு அவர் பாராட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கதிரை கூட்டிட்டு வராங்க. டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வர்றாங்க. காவியா ராமச்சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் வரதை பார்த்துட்டு வெற்றி நல்லா இருக்கியா, என்ன டாக்டர் சொன்னாங்கம்மா, மாமா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க மாமா, கொஞ்சம் டேப்லெட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஜெயா வந்து அங்கேயே நில்லுடா அப்படின்னு சொல்றாங்க. ஏமா அப்படின்னு கேக்குறாரு கதிர். இல்லடா நீ அன்னைக்கு வர்றப்பே உனக்கு திஷ்டி சுத்தி போடல அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை எடுத்துட்டு வர சொல்லி திஷ்டி சுத்தி போடுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா திஷ்டி சுத்தி முடிச்சுட்டு எல்லா கண்ணும் போகணும், மத்தவங்களோட கொல்லி கண்ணும் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்திராவை பார்த்து சொல்றாங்க. இந்திராவுக்கும் ரொம்ப ஃபீலிங்கா இருக்குது. அதுக்கப்புறம் இந்தா இதை கொண்டு போய் வெளியே ஊத்திட்டு வா, யாரு கண் திருஷ்டியும் படக்கூடாதுல்ல அதுக்குதான் அப்படின்னு சொல்றாங்க. ராகினி என்ன மாமா அப்படிங்கிற மாதிரி சுபா சொல்றாங்க. போமா போ போ அப்படின்னு சொல்ற ராமச்சந்திரன். அதுக்கப்புறம் ஹாலுக்கு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இப்ப என்னடா டாக்டர் சொன்னாங்கிறாங்க. அப்பா இப்ப எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்றாங்க. மாத்திரை கொடுத்துருக்காங்க மாமா அப்படின்னு காவியாவும் சொல்றாங்க. எப்படியோ கடவுள் காப்பாத்திட்டாரு அப்படின்னு ஜெயா சொல்றாங்க. இந்த ஒரு வார்த்தையில தான் பெரிய சண்டையே வெடிக்க போகுது இப்படின்னு சொன்னோன்னா என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த வீட்டுல ஒருத்த வேண்டாவதில் வச்சிட்டு இருக்கிறீங்களே, அவளை துரத்தி விடாம வச்சிருக்கிறனால தான் இத்தனை பிரச்சனையும், என்னை கொல்லாம அவ விடமாட்டா அப்படின்னு சொல்றாங்க. மாமா நான் எந்த தப்பு பண்ணல, தெரியாம தான் இதை ஷூட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல பொய் சொல்ற, நீ வேணும்னு தான் என்ன ஷூட் பண்ணா அப்படின்னு சொல்றாரு கதிர். மாமா நீங்க எப்படி அங்க வந்தீங்க, எனக்கு இன்னும் சந்தேகம் இருக்கு அப்படின்னு ஒண்ணு பகிர்ங்குது கதிருக்கு. கதிர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இந்த குழந்தையை கடத்தினது நீயா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த குழந்தைய பத்தி உனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனா நீ என்ன பண்ணுன, இந்த குழந்தைய பத்தி என்கிட்ட சொல்லலைன்னா பரவாயில்ல, உன் அக்கா தான் உயிர் அப்படி இப்படின்னு சொல்றேல, ஆனா உன் அக்கா கிட்டே சொல்லல, எப்படி நான் ஒன்னா நம்ப முடியும்? மாமா இப்படியே சொல்லிட்டு இருக்காதீங்க, எனக்கு தெரியும் நீங்க தான் இந்த தப்பை பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சும்மா சண்டை போட்டுட்டே இருக்கிறத பார்த்துட்டு ஜெயா சொல்றாங்க, சரி சரி போதும் போதும், டே கதிர் நீ போய் ரெஸ்ட் எடு போடுறா அப்படின்னு சொல்லி கதிரை அனுப்பிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆயிருது. ராமச்சந்திரன் தூங்கிட்டு இருக்காரு. ஆனா குறுக்கா நடக்கா குறுக்கா நடக்கா நடந்துகிட்டே இருக்கிறாங்க ஜெயா. ஏங்க கொஞ்சம் எழுந்துறீங்க, ஏங்க கொஞ்சம் எழுந்துறீங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன ஜெயா எனக்கு தூங்கிட்டு இருக்கிற நல்லா, இப்ப எதுக்கு ஜெயா எழுப்புற? இல்லைங்க இது இப்படி இருக்குமா? இல்ல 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 அது அப்படி இருக்குமோ? என்னது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ? இல்லைங்க கதிர் சொன்னான்ல அதே மாதிரி ஒருவேளை இந்திரா தான் கடத்திருப்பாளோ, ஏன்னா எத்தனை பிரச்சனை வந்தது, அந்த குழந்தை தான் காவியோட குழந்தைன்னு சொல்றதுக்கு அவ ஏன் தயங்கினா? ஒரு கட்டத்துல நம்ம காவியாவை பைத்தியம்னே சொன்னோம், அப்போ கூட இந்திரா சொல்லவே இல்லை, கடத்தின பின்னாடி தான் சொன்னான். இதுல இருந்து என்ன தெரியுது? இந்திரா தான் இதெல்லாம் செஞ்சிருப்பான்னு எனக்கு தெரியுது. ஐயோ ஜெயா இதெல்லாம் இந்திரா பண்ணிருக்க மாட்டா, இப்ப எதுக்கு சும்மா பேசிட்டு இருக்க, பேசாம படு, காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரே டவுட்டா தான் படுக்கிறாங்க ஜெயாவும். அடுத்ததே நம்ம இந்திராவை காமிக்கிறாங்க. கௌதமோட போட்டோ வச்சுட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க இந்திரா. இதோட இந்த எபிசோட் முடியுது.